Welcome ThiThi media. Captain Vijayakanth அவர்களின் அற்புத நிகழ்வுகளை மயில்சாமி அவர்கள் அன்று ஒரு பேட்டியில் அற்புதமாக வெளியிட்டுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர் கூட நான் ஒரு படம் கூட நடிக்கலை. அவரோட ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் அவர் கூட ஒரு படம் கூட பண்ணலை. என்னோட வீட்டோட ஒரு செவுருல பார்த்தீங்கன்னா, ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா அவரோட படமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும். ஏன்னா நான் அவரோட தீவிர ரசிகர். அவர் செய்த மாதிரி நன்மைகளை நானும் செய்யணும்னு ஆசைப்படுவேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்வேன். அதை மாதிரி விஜயகாந்த் சார்கிட்ட போய் நான் ஒரு விஷயம் ஹெல்ப்பு இந்த மாதிரி இது பண்ணி கொடுங்க சார்னு சொல்லி கேட்டால் எனக்கு முதல்ல பண்ணுவார். அப்படி ஒரு நல்ல மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள், வீட்டோட ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா செவுத்துல பூரா அவர் தான் இருப்பார். அப்படி ஒரு தீவிரமான ஒரு ரசிகர் நான். வாழ்நாளில் அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாது. ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் கொடுக்கணும் பாரு. அது விஜயகாந்த் சார்ட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அப்படி ஒரு நல்ல மனிதர், கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளிலே ஒருத்தர் யார் என்றால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து கேப்டன் விஜயகாந்த் சார்கிட்ட தான் நம்ம டைரெக்டாக போக முடியும். ஏன்னா அவர் தான் மக்களுக்கு அதிகமாக அள்ளி கொடுத்துருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எதிர்பார்க்காம அள்ளி கொடுத்தவர் நமது கேப்டன் விஜயகாந்த் சார் என்று அற்புதமாக மயில்சாமி அவர்கள் சொல்கிறார். கேப்டன் என்ற ஒரு மாமனிதன் இன்றும் இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அவர் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார் என்று ஒரு பேட்டியில் மயில்சாமி அவர்கள் மறைவதற்கு முன்னே அற்புதமாக வெளியிட்டுள்ளார். என்றும் கேப்டன் புகழ் நிலைத்திருக்கும். மயில்சாமியை பொறுத்த வரைக்கும் கேப்டனுடன் ஒரு படம் நடிக்கல, ஆனால் கேப்டனை பற்றி பல விஷயங்களை தெரிந்து.